கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவன் மற்றவர்களுக்காக நமக்காகவும் சிலுவையிலே சிந்தின அந்த இரத்தத்தின் மூலமாக நம்மை மீட்டெடுத்த அந்த தேவன் நமக்கு ஆறுதலாக இருக்கிறார். அவர் அவர்கள் வழிகளை நான் பார்த்து, நம்முடைய வழிகளை அவர் பார்த்து, நமக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும், ஒரு நோய் இருந்தால் அதை குணமாக்குகிறார். நமக்கு ஏதாட்டு பிரச்சனை இருந்தால் அதை அழகாக முடித்து தருகிறார். ஒரு சில காரியங்களை நம் துக்கப்பட்டு இருந்தால் நமக்கு ஆறுதல் அளிக்கிறார் என்று அதிகால் இந்த காலை வேளையிலே அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை அதுதான். நான் உன் கூடவே இருந்து உனக்கு ஆறுதல் தருகிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை திரும்ப தேடி வருகிறார் இந்த தலைப்பில் இன்று அவர் சொன்ன அந்த வார்த்தை, நான் உனக்கு ஆறுதல் அளிப்பேன், உங்களுக்கு குணம் நோய் குணமாக்குற சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன், நோய் இருந்தால் நான் அதை குணமாக்குவேன். இப்படி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி கர்த்தர் அதிகாலையிலே உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.